நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் நேரம் நிகழ்ச்சி. ஸோ ஜாதக ரீதியான சந்தேகங்களுக்கு இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில் விடை சொல்ல வந்திருக்காங்க ஜோதிட கலாரத்னா மகேஷ் ஐயர் சார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரः குருர் சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. வணக்கம்.
ஸோ இந்த நிகழ்ச்சியில் ஜாதக ரீதியான உங்களோட சந்தேகங்களுக்கு விடை தெரியணும் அப்படின்னா உங்களோட பிறந்த தேதி, நேரம், ராசி, நட்சத்திரம், ஸோ இதை சொன்னீங்கன்னா நிச்சயமாக உங்களோட கேள்விகளுக்கான விடைகள் கிடைக்கும். சார், முதலாவதாக நாளைக்கு வந்து நம்ம ரொம்ப நாளாக பேசிகிட்டு இருந்தது வேதிக் லைஃப் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஆரம்பிக்கிறீங்க. அதாவது ஏப்ரல் ஏழாம் தேதின்னு ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க. நாளைக்கு இது நடக்க இருக்கு. ஸோ இதை பற்றி எங்களுக்கு கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் சார்.
ஜோதிட ரீதியாக, ஆன்மீக தகவல் ரீதியாக நிறையா பேர் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி பார்த்துட்டேன்னா இப்போ சென்னையில் நடக்கிறது. இப்போ ஒவ்வொரு மாவட்டங்கள்லேயும் ஒவ்வொரு மாதங்களிலும் நடைபெற உள்ளது. நம்ம வீட்டில் பண்ணக்கூடிய பிராயஸ்த முறைகள், நமக்கே பஞ்சாங்கம் எப்படி பார்க்கறது, ஒருவர் மனதில் நினைக்கும் விஷயத்தை எப்படி குறிப்பிடுறது, பிராணாயாமம் எப்படி, வேத வாழ்க்கை, நம்ம லைஃப் ஸ்டைல் வந்து எப்படி அமைக்கிறது, இது போன்ற பல்வேறு விஷயங்கள் கொண்ட அற்புதமான ஒரு நிகழ்ச்சி. இது காலை முதல் மாலை வரை, காலையில் ஒம்பது மணிலேருந்து மாலை ஐந்து மணி வரைக்கும் நடைபெறுகிறது சென்னையில். நிறையா பேர் இதில் பதிவு பண்ணியிருக்காங்க. அதில் மற்றற்ற மகிழ்ச்சி. இதில் அதிகம் சொல்லப்போனால் பெண்கள் வந்து அதிகமாக இதில் பதிவு பண்ணிக்கிறாங்க. பிரபல ஜோதிடர் கலந்து கொள்ளக்கூடிய நிகழ்ச்சி. அது மட்டும் இல்லாத நியூட்ரிஷன் டயட்டிக்ஸ், அதாவது லைஃப் ஸ்டைல் வந்து எப்படி அமையணும், எப்படி உணவுகள் இருக்கணும், இந்த சாத்வீக உணவுகளில் இருக்கக்கூடிய விசேஷங்கள் என்ன, இது போன்ற பல்வேறு விசேஷங்களை பற்றி சொல்லக்கூடிய அற்புதமான நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சி.
ரொம்ப நன்றி சார். உங்கள் நேரம் நிகழ்ச்சியில் முதலாவதாக பேச போகிற காலர் யாருன்றதை பார்த்துருவோம். வணக்கம். வணக்கம், இது உங்கள் நேரம்.
ஹலோ.
வணக்கம் சார், உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ,
கேக்குதுங்களா?
ஆ மனோகரன் சார்,
மனோகரன் சார், எங்கேருந்து பேசுறீங்க?
பெங்களூர்லேருந்து பேசுகிறேங்க.
ஓகே, யாருக்காக இன்னைக்கு நீங்க சந்தேகம் கேட்கணும்னு நினைக்கிறீங்க?
மருமகளுக்காக கேட்கணுங்க.
மருமகளோட பிறந்த தேதி, நேரம் சொல்லுங்க சார்.
இருபத்தி நாலு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு.
இருபத்தி நாலு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு.
நேரம் சொல்லுங்க.
சாயங்காலம் ஏழு மணி சார்.
ஏழு மணிக்கு பிறந்தாங்க. ராசி நட்சத்திரம் தெரியுங்களா?
அஸ்த நட்சத்திரம், கன்னி ராசி.
ஓகே, என்ன விஷயமா கேட்கணும்னு நினைக்கிறீங்க?
அவங்க ஃபியூச்சரை பற்றி கேட்கணுங்க.
என்ன சார்?
அவங்களுடைய இது பற்றி கேட்கணுங்க, வேலை போகிறத பற்றி, வெளிநாடு போவாங்களா?
வேலைக்கு போறதை பத்தி. ஓகே, கண்டிப்பா.
ஆமாங்க.
வணக்கம் மனோகர் சார்.
வணக்கம் சார்.
இவங்களுக்கு அஸ்த நட்சத்திரம் கன்னி ராசியில் பிறந்திருக்காங்க.
ஆமாம் சார்.
எதிர்காலத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்பை பற்றி கேட்டிருக்கீங்க. ஒரு குருச்சந்திர யோகம்ங்கிற யோகம் இருக்குது. ஒன்றே ஒன்று பித்ருதோஷம் இருக்குது. இந்த பித்ருதோஷத்துக்கு காசிகையா அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் போயிட்டு வர்றது விசேஷமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த சுக்கிர பகவான் அஷ்டமஸ்தானத்துக்கு கூட சம்மந்தப்பட்டிருக்கங்காட்டி முடிஞ்சால் ஸ்ரீரங்கம் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் போகிறது ரொம்ப விசேஷமான பலன்கள் உண்டு.
ஓ சரி.
பொதுவாகவே ராகுவுக்குள்ளே கேது, ராகுவுக்குள்ளே எல்லா கிரகமும் இருந்து ராகுலேருந்து கேதுவுக்குள்ளே எல்லா கிரகங்கள் இருந்தால் தோஷமாகும். கேதுவிலேருந்து ராகுவுக்குள்ளே எல்லாம் இருந்ததுன்னா அது வந்து யோகமாகவும் சொல்லப்படுறது. இவங்களுக்கு ஒரு யோகம் உண்டு. அதில் குருச்சந்திர யோகமும் உண்டு. அதே மாதிரி காலசர்ப யோகமும் உண்டு. காளஹஸ்தியில் போய் பரிகாரங்கள் எதுவும் பண்ண வேண்டாம். சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வர்றது உன்னதமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எதிர்கால வாழ்க்கை இவங்க ராசியிலேருந்து கணக்கெடுத்து பார்த்துட்டிங்கன்னா வர ஆகஸ்ட் மாதத்துக்கு மேலே இவங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை என்பது தேவை.
நன்றி சார். அடுத்த நேயர் பார்ப்போம். வணக்கம், இது உங்கள் நேரம்.
வணக்கம் மேடம்.
வணக்கம் சார், உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ,
கேக்குதுங்களா? வணக்கம்.
கே கேட்குது மேடம், கேட்குது.
ஓகே, உங்க பேர் சொல்லுங்க சார்.
சுப்பிரமணியன்.
சுப்பிரமணியன், யாருக்காக கேட்கணும்?
என் பொண்ணுக்காக கேட்குறேன் மேடம்.
கண்டிப்பா. உங்களோட பொண்ணோட பிறந்த தேதி, நேரம் சொல்லுங்க.
இருபத்தி மூணு அஞ்சு தொண்ணூற்றி ரெண்டு
ஓகே. ம் இருபத்தி மூணு அஞ்சு தொண்ணூத்தி ரெண்டு. என்ன நேரம் பிறந்தாங்கன்னு தெரியுமா?
பன்னிரெண்டு மணி mid night madam.
Mid night பன்னெண்டு மணி. ஓகே, சரி.
ஆமாம். ம்
ராசி நட்சத்திரம் தெரியுங்களா?
ஆ தெரியும் மேடம்.
ஓகே, என்ன சொல்லுங்க சார், என்ன ராசி என்ன நட்சத்திரம்?
திருவோண நட்சத்திரம், மகர ராசி, மகர லக்கணம்.
ஆ ஓகே, சரி. என்ன விஷயமா கேட்கணும்னு நினைக்கிறீங்க?
இன்னும் திருமணம் தடையாயிட்டே இருக்கு, எப்போ நடக்கும்ங்கிறத பற்றி கேட்கணும்.
நிச்சயமா.
வணக்கங்க சுப்பிரமணியம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
இவங்களுக்கு திருவோண நட்சத்திரம் மகர ராசியில் பிறந்திருக்காங்க. இப்போ குருபலன் ரொம்ப அருமையாக இருந்துட்டுருக்கு.
சரிங்க மேடம்.
திருமணத்துக்கு உண்டான ஏழாம் பாவம், பாவத்துக்கு உண்டான அதிபதியாகப்பட்டவர் ஜாதகத்துக்கு சந்திரன். சந்திரன் ரொம்ப விசேஷமாக இருக்குது. உங்கள் லக்னத்திலே இருக்குது. அதாவது கொஞ்சம் பார்த்துட்டிங்கன்னா சின்ன, அதாவது லேட் மேரேஜ்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது நம்ம எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருப்போம் இந்த வயசுக்குள்ளே ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காலதாமதமாகும்.
ஆமாம் சார்.
ஆனால் அது பெருசாக ஒன்றும் இருக்கிற மாதிரி தெரியல.
சரிங்க சார்.
இரண்டாயிரத்தி பத்தொன்பது பிப்ரவரி மாதம் மட்டும் இந்த ஜாதகத்துக்கு ச சூரிய மகாபுத்தி முடிஞ்சு அது சந்திர மகாபுத்தி நடக்கிறது.
ஆ சரிங்க.
இந்த சந்திர மகாபுத்தி ரொம்ப நல்ல மாற்றத்தை கொடுக்கும். நீங்கள் நினைச்ச காரியத்தை உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். இருப்பினும் நவகிரகத்தில் சந்திரனுக்கு ஒவ்வொரு திங்கக்கிழமையும் அர்ச்சனை பண்ணிக்கிறது விசேஷமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.
ம்
எங்கேயாவது போயிட்டு வரணும் அப்படின்னு சொன்னால் திருச்செந்தூர் கோயில் போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கும். இது பூர்வ புண்ணிய தோஷத்தை நிவர்த்தி பண்ணி கொடுக்கும்.
சரிங்க சார்.
ரொம்ப நன்றி சார். அடுத்த நேயர்கிட்ட பேசுவோம். வணக்கம், இது உங்கள் நேரம். ஹலோ, வணக்கம், இது உங்கள் நேரம். ஹலோ, ஓகே சார், இந்த கிளாஸை தொடர்ந்து அடுத்தபடியாக வேறு ஏதாவது புதுவிதமான விஷயங்கள் நம்ம இதில் செய்கிறோங்களா?
இந்த கிளாஸஸில் பார்த்தீங்கன்னா பொதுவாக நிறையா பேர் நம்ம படிக்கலாமா, படிக்க முடியாதா, இது நம்மளுக்கு புரியுமா, நம்ம ஜாதகத்தில் அந்த தன்மைகள் இருக்கா அப்படின்னு நிறைய பேர் யோசிப்பாங்க. ஆனால் கவலையப்பட வேண்டியது கிடையாது. நிறையா பேர் இதை படிக்கணும்னு நினச்சின்னு இருந்த ஆர்வம் இருந்தாலே போதும், அது ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஒன்று. ரெண்டாவது பார்த்துட்டிங்கன்னா, இப்போ நான் இவங்களுக்கு சொன்ன இந்த கால சர்ப யோகம் வேறு, தோஷம் வேறு. இந்த தோ யோகம்னா என்ன, தோஷம்னா என்ன, இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது, ஒரு பையனை கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது நம்ம பையன் ஜாதகத்தில் வந்து யோகமாக இருக்கா தோஷமாக இருக்கா, இந்த குருச்சந்திர யோகம்ங்கிறது என்ன, எப்படி இருக்கும், பித்ரு தோஷத்தினால சரியில்லைன்னு சொல்கிறாங்களே, பித்ரு தோஷம்னா என்ன, இதற்கும் ஜோதிட சாஸ்திரத்துக்கும் பரிகார சாஸ்திரத்துக்கும் என்ன சம்பந்தம், இது போன்ற பல்வேறு விஷயங்கள்லாம் நம்மளை வந்து இதில் தெரிஞ்சுக்க முடியறது. இதில் இருக்கக்கூடிய சிறப்பு அம்சமே அதுதான். அப்போது ஒவ்வொருத்தருடைய லைஃப்பில் என் பையன் படிக்க மாட்டேங்கிறான், ஏன் படிக்க மாட்டேங்கிறான், அப்போ புதன் வீக்காக இருந்ததுன்னா படிக்க மாட்டேங்கிறான், அப்போ புதன் சரியாகிறதுக்கு சரியாக்கிறதுக்கு நம்ம என்னென்ன வழிபாடு இருக்குது, இந்த வழிபாட்டு முறைகளை நம்ம பிராயஸ்த முறைகளில் தெரிஞ்சுக்க முடியும். அப்படி ரெண்டு வேரியேஷனாக இதை ரொம்ப அழகாக பிரித்து பார்க்க போகிறோம். அப்படி பார்க்கும்பொழுது இந்த கிளாஸ் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கக்கூடியதாக இருந்துட்டுருக்கு.
அடுத்த நேரத்தை பேசுவோம். வணக்கம், இது உங்கள் நேரம்.
வணக்கம் மேடம்.
வணக்கம்மா, உங்கள் பேர் சொல்லுங்க.
என் பொண்ணுக்காக மேடம்.
கண்டிப்பாம்மா, உங்களோட பேர் சொல்லுங்க.
பாரதி.
பாரதிமா, உங்க பொண்ணோட பிறந்த தேதி நேரம் சொல்லுங்க.
ஒன்பது ஆறு தொண்ணூற்றி ஏழு.
ஒன்பது ஆறு தொண்ணூத்தி ஏழு. என்ன நேரம் பிறந்தாங்க?
இரவு எட்டு இருபது.
எட்டு இருபது. அவங்களோட ராசி நட்சத்திரம் தெரியுங்களா?
எட்டு ஆ, கடகராசி, பூச நட்சத்திரம்.
ஓகே, என்ன விஷயமா கேட்கணும்னு நினைக்கிறீங்க?
படிப்பு முடிச்சிட்டா கல்யாணம் பண்ணி வைக்கலாமா, வேலைக்கு அனுப்பலாமா?
ம் சரி, கண்டிப்பா.
ஆ
வணக்கம் பாரதிமா.
ஆ வணக்கம் சார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் உங்களுக்கு கேது தசை இருக்குது.
சரி சார்.
ஸோ அந்த கேது தசை இப்போ நடக்கக்கூடிய புத்திநாதர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் ராகு மகாபுத்தி நடக்குது. ராகு மகாபுத்தி முடிஞ்சோடனே குரு மகாபுத்தி. இவங்களுக்கு வேலை வாய்ப்புக்கு ரொம்ப விசேஷகரமாக இப்போதைக்கு இருந்துகிட்ருக்கு. இந்த ராகு முடிஞ்சோடனே குருவில் இவங்களுக்கு சாதகமான பதில்கள் வரத்துக்குண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது.
சரிங்க சார்.
ஆக ஃபஸ்ட்டு வேலை, அதுக்கப்புறம் பார்த்துட்டு அப்படின்னு சொன்னால் திருமணத்துக்கு உண்டான உகந்ததாக இருக்குது. இந்த திருமண யோகம் அப்படின்னு சொல்கிறது எப்போ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நவம்பர் பதினெட்டு வரைக்கும் குருபலன் இருக்குது.
ஓகே.
அதை விட்டுட்டா ஒரு வருஷம் கழித்து திருப்பி குருபலன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு மேலே குருபலன் இவங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் அதுதான் அவங்களும் எதிர்பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ.
ரொம்ப நன்றி சார். அடுத்த நேரத்தை பேசுவோம். வணக்கம், இது உங்கள் நேரம்.
ஹலோ.
வணக்கம் சார், உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ.
வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க.
சந்தனமாரி.
உங்களோட டிவி வால்யூமை குறைச்சிக்கிறீங்களா?
டிவி வால்யூம்.
தயவு செய்து.
ஆ வணக்கம் வணக்கம்.
சரி, யாருக்காக கேட்கணும்?
சந்த சந்தனமாரி பேசுகிறேன், திருநெல்வேலியிலேருந்து.
ஆ,
தம்பிக்கு தான் கேட்க போகிறேன்.
கண்டிப்பா. அவங்களோட பிறந்த தேதி நேரம் சொல்லுங்க.
ஆ ஆ இருபத்தொன்று பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு.
ம் ம் சரி, நேரம்மா?
நேரம் நாளிகை ஒன்று வினாடி நாற்பதுன்னு போட்டிருக்கு.
ஓகே. ராசி நட்சத்திரம் தெரியுங்களா?
ஆ ஆமாம், உத்திராடம் நட்சத்திரம், விருச்சக ராசி.
ம் ஓகே. என்ன விஷயமா கேட்கணும்னு நினைக்கிறீங்க?
திருமணம்.
திருமணம்.
ம்
ஓகே, நிச்சயமாம்மா.
இவங்களுக்கு என்னம்மா நாழிகை சொன்னீங்க?
ம் நாளிகை ஒன்று வினாடி நாற்பது.
நாற்பது இல்லையா?
ஆமாம். ம் ஆ
ஸோ என்ன தேதியில் பிறந்தாங்க? இருபத்தி ஒன்று நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் பிறந்திருக்காங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ
சரி, இவங்க என்ன நேரம் பிறந்திருக்காங்க இது வரைக்கும் உங்களுக்கு தெரியல இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆறு ஐம்பது காலையில்,
ம் ஆ சரி. ஆ சரி. ம்
ஆறு ஐம்பது காலையில் பிறந்திருக்காங்க.
ஆ
இவங்களுடைய நட்சத்திரம் ராசி இன்னொரு தடவை சொல்லுங்கள்.
உத்திராடம் நட்சத்திரம், மகர ராசி.
ம் உத்திராட நட்சத்திரம் மகர ராசியில் பிறந்திருக்காங்க. இந்த மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன கேள்வி உங்களுக்கு?
ம் திருமணம் தடையாயிட்டே இருக்கு.
ம்
அது எப்படி ச ஏதாவது தோஷங்கள் எதுவும் இருக்குமா?
ம்
ஏற்கனவே அவங்களுக்கு கொஞ்சம் க கால் கொஞ்சம் சாய்ச்சி நடப்பாங்க, அதனால தான் தடையாகுதா அப்படின்னு ஒரே பிரச்சனை இதாக இருக்கு.
சரி, இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா இவங்களுக்கு திருமண தடையாக இருக்குது, என்ன காரணமாக இருக்கும்னு கேட்டீங்க இல்லையா?
ஆ.
ஃபஸ்ட்டு வந்து இவங்களுக்கு ராகு கேதுங்கிற தோஷம் ரொம்ப கடுமையாக இருந்துட்டுருக்கு ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த உடல் உபாதைகள்னால சின்ன சின்ன தடைகள் அப்பப்போ வந்துட்டுருக்கு ரெண்டு. இரண்டாயிரத்தி இருபது வரைக்கும் இந்த ஜாதகத்துக்கு ராகு தசை நடக்கிறது. இந்த ராகு தசையில் இப்போ நடக்கக்கூடிய புத்திநாதர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஏப்ரல் மாதம் இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் சந்திர புத்தி நடக்கிறது. ஸோ இந்த சந்திர புத்தி உங்களுக்கு சாதகமாக இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரன் முடிஞ்ச உடனே செவ்வாய் புத்தியில் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. வர ஏப்ரல் மாதம் கடைசிக்கு மேலே, அதாவது இந்த மாதத்துக்கு மேலே இவங்களுக்கு சாதகமான பலன்கள் நிறைய இருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாதுமா.
ரொம்ப நன்றி சார். அடுத்த நேரத்தை பேசுவோம். வணக்கம், இது உங்கள் நேரம்.
ஹலோ ஹலோ ஹலோ, என் மக பொண்ணு வினிதா.
வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க. உங்க டிவி வால்யூமை குறைச்சிக்கிறீங்களா?
குறைச்சிருக்கு. ம்
ஓகே, உங்க பேர் சொல்லுங்கம்மா.
என் பேர் சீதாலட்சுமி.
சீதாலட்சுமிமா, உங்க மகளோட பிறந்த தேதி நேரம் சொல்லுங்க.
ரெண்டாயிரத்தி ஒன்று மார்ச் மூணு,
ம்
இது மிருகசீர்ஷ நட்சத்திரம், ரிஷபராசி.
மார்ச் மூணு கரெக்டுங்களா பிறந்த தேதி?
நைட்டு ஒம்பது மணி, ஒம்பது அஞ்சு.
வருஷம் இன்னொரு வாட்டி சொல்லுங்கம்மா. இரண்டாயிரத்தி ஒன்னா?
ஆ இரண்டாயிரத்தி ஒன்று.
ஓகேம்மா. ராசி நட்சத்திரம்?
ராசி மிருகசீரிஷம், ரிஷபராஜ்.
ம் ஓகே.
ரிஷபராஜ்.
என்ன விஷயமா கேட்கணும்னு நினைக்கிறீங்க?
அவங்க அப்பாட்ட இருக்கு, அதுக்கு என்கிட்ட வருமா எப்படின்றதான் கேட்க. அது படிப்பு எப்படி இருக்கு, நல்லா இருக்கா என்னன்னு.
பாப்பா வந்து அப்பா கிட்ட இருக்காங்க அப்படிதானே?
ஆ ஆமாம் மேடம், நாங்கள் ஆறு வருஷமாக பிரிஞ்சிருக்கிறோம்.
ஸோ உங்ககிட்ட திரும்ப வருவாங்களா? ஓகே, நிச்சயமா.
வனிதாம்மா வணக்கம்.
ஆ சொல்லுங்க.
இவங்க என்ன டைம் பிறந்தாங்க?
இது நைட்டு ஒம்பது மணிக்கு சார், ஒம்பது அஞ்சு,
சரி, ஒம்பது அஞ்சுக்கு பிறந்திருக்காங்க இல்லையா?
சனிக்கிழமை. ஆ சனிக்கிழமை.
சரிம்மா. இவங்களோட ஹாரோஸ்கோப் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு எப்படி இருக்குது? மிருகசீர்ஷ நட்சத்திரம் நீங்கள் சொன்ன மாதிரி இவங்களுக்கு ரிஷப ராசி வருது. ரிஷப ராசிக்கு இப்போதைக்கு குடும்ப ஒற்றுமை, அதாவது குடும்பஸ்தானத்தில் ஒற்றுமை, அப்பா அம்மாவுக்குள்ளே ஒற்றுமை, அது மாதிரி குழந்தைக்கு அம்மாவுக்கு உண்டான ஒற்றுமைகள் நன்னா இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நடக்கக்கூடிய தசா புத்தி இந்த ஜாதகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ராகு தசை நடக்குது. இந்த ராகு தசையில் தற்காலிகமாக நடக்கிற புத்தி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரைக்கும் சுக்கிர புத்தி. ராகு தசையில் சுக்கிர புத்தி நிறைய வாய்ப்புகள் இருக்குமா. நீங்கள் அதுக்கு முயற்சி எடுத்தீங்கன்னா அற்புதமான பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். கொஞ்சம் கோபத்தை நீங்கள் குறைச்சிக்கணும். ரெண்டாவது திருநள்ளாறு போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷமான பலன். திருச்செந்தூரும் திருப்பதியும் போயிட்டு வர்றது நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய வெற்றியும் தரும். சில இந்த ஆலயங்களுக்கெல்லாம் போயிட்டு சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வர்றது பெரிய முன்னேற்றத்தை தரக்கூடியதாக இருந்துருக்கும். நீங்கள் நினைக்கிற காரியம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது.
ரொம்ப நன்றி சார். அடுத்த நேயர் வணக்கம், இது உங்கள் நேரம்.
ஹலோ.
வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ
ஹலோ அம்மா, உங்களோட டிவி வால்யூமை குறைச்சிக்கோங்க. உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ ஹலோ ஆ கே ம் கேட்குது கேட்குது.
ஹலோ, கேக்குதுங்களா நான் பேசுறது? ஓகேம்மா, ஓகே, உங்க பேர் சொல்லுங்கம்மா.
பையனுக்கோசரம் கேட்கணும். என் பேர் வந்து மஞ்சுளா.
மஞ்சுளாம்மா, உங்க மகனோட பிறந்த தேதி நேரம் சொல்லுங்க.
ம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் தம்பி பிறந்திருக்காரு.
பிறந்த தேதி தெரியுங்களா?
ம் ஆ பிறந்த தேதி அதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு.
ம்,
பிறந்த தேதி வேறு கும்பராசி, சதய நட்சத்திரம்.
கும்பராசி. ஆனா உங்களுக்கு பிறந்த தேதி மாதம் தெரியாது, அப்படிதானே?
ம் சதய நட்சத்திரம். மாதம் தெரியாது.
மஞ்சுளாமா, என்ன கேள்வி உங்களுக்கு?
என் பையனுக்கு கல்யாணம் தடையாகிட்டே இருக்கு.
சரிம்மா,
ஆ அதுக்கு தான் என்ன அப்படின்னு கேட்கலான்ட்டு.
இவங்க பிறந்து தொண்ணூற்றி மூணு தானே பிறந்தாங்க.
ஆ ஆமாம் ஆமாம் தொண்ணூற்றி மூணு.
இவங்களோட கும்பராசி நட்சத்திரம் தெரியுமா உங்களுக்கு?
ம் சதய நட்சத்திரம்.
சதய நட்சத்திரம் கும்பராசியில் பிறந்திருக்காங்க இல்லையா?
ஆ ஆமாம்.
சதய நட்சத்திரம் கும்பராசிக்கு இன்றைக்கி அஸ்வினி நட்சத்திரம் நடக்கிறது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த நட்சத்திரத்துக்கு நீங்கள் சொல்லக்கூடிய காலகட்டம் நன்னா இருக்கா, எதிர்கால லைஃப் நன்னா இருக்கா, குடும்ப அதாவது திருமண லைஃப் வந்து இவங்களுக்கு சாதகமாக இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது இப்போ பிரச்சனை ரீதியாக பார்க்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் லக்னத்துலேருந்து சந்திரன் வந்து பத்தாம் இடத்துல இருக்கார்.
ம் சரி.
அதாவது ரிசல்ட் வராமல் இருக்கும். நீங்கள் ஒன்று பார்த்துட்டு போகிறாங்க, இல்லை ஒரு ஃபோட்டோ அனுப்புகிறாங்க, தான் கூப்பிட்றேன்னு சொல்லி கூப்பிடாமே இருந்துன்னு இருக்கக்கூடியது நிறையா இருக்குது. இதற்கு என்ன பண்ணணும், என்ன பரிகாரம் இவங்களுக்கு உகந்தா இருக்கும்? குலதெய்வ வழிபாடு இன்னும் ரொம்ப ஸ்ரத்தையாக பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. வீட்டு பக்கத்தில் இருக்கிற அர்ச்சகர்கிட்ட சொல்லி பார்வதி பரமேஸ்வர பூஜைன்னு சொல்லுங்கள். இந்த பார்வதி பரமேஸ்வர பூஜை ரொம்ப விசேஷகரமான பூஜை. நான் இன்றைக்கி காலையில் கூட காசியில் போய் பண்ணிட்டு வந்தேன். ரொம்ப விசேஷமானது. இன்றைக்கி மத்தியானம் தான் காசியிலேருந்தே வந்தேன். ரொம்ப அற்புதமான பூஜை. இதை பண்ணிங்கன்னா பெரிய மாற்றம், பெரிய முன்னேற்றம் தருமா.
நன்றி சார். அடுத்த நேர்ட்ட பேசுவோம். வணக்கம், இது உங்கள் நேரம்.
ஹலோ,
வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் ராதா.
ராதம்மா, உங்க டிவி வால்யூம் கம்மி பண்ணிக்கோங்க. யாருக்காக கேட்கணும்?
கம்மி பண்ணிட்டேன். எங்கள் பையனுக்காக கேட்கணும்.
பையனோட பிறந்த தேதி நேரம்மா?
ஆ, பேர் கணேஷ்.
ம், பிறந்த தேதி சொல்லுங்க.
இருபத்தி ஏழு எட்டு தொண்ணூற்றி ஆறு.
இருபத்தி ஏழு எட்டு தொண்ணூத்தி ஆறு.
தொண்ணூற்றி ஆறு.
நேரம் சொல்லுங்கம்மா.
நேரம் தொண்ணூற்றி ஆறு.
டிவி வால்யூம்
காலையில் ஏழு மணி, ஏழே மு ஏழே காலுக்கு பிறந்தான்.
காலையில ஏழே காலுங்களா?
ஏழே கால்.
டிவி வால்யூமை கம்மி பண்ணணுமே.
ஆ, ம மகர ராசி. கம் பண்ணிட்டேங்க.
சரி, மகர ராசி, நட்சத்திரம்?
ம மகர ராசி, திருவோண நட்சத்திரம்.
ம், என்ன விஷயமா கேட்கணும்னு நினைக்கிறீங்க?
அவனுக்கு எப்படி இருக்கு நேரம், கல்யாணம் எப்போ ஆகும்?
கண்டிப்பா.
வணக்கம் ராதாமா.
ஆ, சொல்லுங்க ஐயா.
இவங்களுக்கு திருவோண நட்சத்திரம் மகராசி ஆகஸ்ட் இருபத்தேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் பிறந்திருக்காங்க இல்லையா?
ஆமாம், ஆமாங்க ஐயா.
சரி, இவங்களோட எதிர்கால வாழ்க்கையை பற்றி நீங்கள் கேட்கறதுக்கு முன்னாடி இவங்க ஜாதக ரீதியாக பார்த்தீங்கன்னா பெரிய தோஷங்கள்லாம் இல்லை, சின்ன சின்ன தோஷங்கள் இருக்குது.
ஆ ஆ
என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு அதாவது குருவோடைய வீட்டில் சனி இருக்கிறது அவ்வளோ விசேஷம் கிடையாது. திருச்செந்தூருக்கு போய் பிரம்மஹத்தி தோஷம் நிவர்த்திங்கிற ஒரு பரிகாரம் பண்ணிக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு கேது காளஹஸ்தி போயிட்டு வர்றது பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருந்துருக்கும்.
ஆ.
இரண்டு இந்த இரண்டு பரிகாரங்கள் இவங்க லைஃப்பில் வந்து ஃபஸ்ட்டு வேலை, அடுத்தது பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கை, இந்த ரெண்டு விஷயத்துக்கு தடங்கள் இல்லாமல் நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருந்துருக்கும். மேற்கு தெற்கு, அதாவது இவங்களுக்கு வந்து வெஸ்ட் அண்ட் சவுத்து பார்த்துருக்கிறது அவ்வளோ உன்னதமாக கிடையாது. சப்போஸ் இருந்தோம் அப்படின்னு சொன்னால் அதுக்குண்டான வாஸ்து பரிகாரங்கள் பண்ணிக்கிறது இவங்களுக்கு எதிர்கால வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை தருமா.
ரொம்ப நன்றி சார். அடுத்த நேயர் வணக்கம், இது உங்கள் நேரம்.
ஆ வணக்கங்கம்மா.
வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் லட்சுமிங்கம்மா.
லக்ஷ்மிமா, யாருக்காக கேட்கணும்?
என் பொண்ணுக்கோசரம் கேட்கணுமா. பேர் கௌசல்யா.
கண்டிப்பா, நிச்சயமா. உங்க பிறந்த தேதி நேரம் தெரியுங்களா?
ஆ பதினஞ்சு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதில் பிறந்தா.
பதினஞ்சு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது. நேரம்மா?
தொண்ணூத்தொம்பது சாயந்தரம் நாலு முப்பத்தஞ்சும்மா.
சரிம்மா. ராசி நட்சத்திரம் சொல்லுங்க.
தெரியலம்மா ராசி நட்சத்திரம்.
பரவாயில்ல. என்ன விஷயம் கேட்கணும்னு நினைக்கிறீங்க?
அவள் காலேஜ் சேர்த்தோம், ஒரு வருஷம்தான் போனா, அதுக்கப்புறம் படிக்க வைக்க முடியல.
ம் ம்
அது திருப்பி படிக்க முடியுமா?
லக்ஷ்மிமா வணக்கம்மா.
ஆ வணக்கங்க சார்.
மே
ரொம்ப நாள் ட்ரை பண்ணேங்க சார்.
நல்லதும்மா, இன்றைக்கி கிடச்சிருக்கு. உங்கள் பொண்ணுக்கு பார்த்துட்ருக்கேன்.
ஆ
இந்த ஜாதகத்தை பொறுத்தளவுக்கு நட்சத்திரம் தெரியலன்னு சொன்னீங்களே, கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க, மேஷராசி.
ஆ சரிங்க.
மேஷராசி கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த இவங்களுக்கு ஜாதக ரீதியாக பார்த்தீங்கன்னா படிப்பில் ஏன் தடங்களாகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஜாதகத்தில் புதன் சனி ரெண்டுமே சேர்க்கை இருக்குது, அதனால தடங்களாகுது. ஒவ்வொரு சனிக்கிழமை நவக்கிரகத்தில் சனீஸ்வரர் இருக்கார் இல்லையா, அவருக்கு போய் அர்ச்சனை பண்ணிக்கிறது உன்னதமான பலன்களை கொடுக்கும்.
ஆ சரிங்க.
பொண்ணு ஒரு தடவை வளர்பிறையில் வரக்கூடிய புதன்கிழமை, அதாவது அமாவாசை முடிஞ்சு வளர்பிறையில் வரக்கூடிய புதன்கிழமை, இந்த பதினஞ்சு நாளுக்குள்ளே எப்பயாவது மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷமான பலன்கள் கொடுக்கும். அங்கே போய் இருபத்தேழு நெய் தீபம் ஏற்றுறது. புதன் இந்த ஜாதகத்தில் வீக்காக இருந்தாலும் மாற்றத்தை கொடுக்குற அளவுக்கு இருக்கும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. திருப்பி தொடர்றதுக்குண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குமா, நீங்கள் முயற்சி பண்ணால் அது நடந்துடும்.
ரொம்ப நன்றிம்மா. அடுத்த நேயர் வணக்கம், இது உங்கள் நேரம்.
வண வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க.
ம் ஆ வணக்கம். ரேவதி.
ரேவதிமா, யாருக்காக கேட்கணும்?
ஆ பொண்ணுக்காக கேட்கணும்.
நிச்சயமா. பொண்ணோட பிறந்த தேதி நேரம் சொல்லுங்க.
இருபத்தி ரெண்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு,
நேரம்மா?
புதன்கிழமை காலைல ஏழு பத்து.
சரி, உங்களோட அவங்களோட ராசி நட்சத்திரம் தெரியுமா?
கன்னி ராசி, உத்திர நட்சத்திரம், மிதுன லக்கணம்.
ஓகேம்மா, என்ன விஷயம் கேட்கணும்னு நினைக்கிறீங்க?
கல்யாணத்துக்காக கேட்கணும்.
கண்டிப்பா.
வணக்கம்மா.
ஆ வணக்கம் சார். உங்கள் ப்ரோக்ராம் போ டெய்லியும் பார்ப்பேன் காலைல புது யுகத்தில்.
ரொம்ப நன்றிம்மா.
ஆ உங்களுடைய இது பார்ப்பேன். உங்களை நேராக சந்திக்கணும்னு எனக்கு ஒரு இது இருக்கும்.
நல்லதும்மா,
நீங்கள் சொல்கிறது அத்தனையும் நான் காலைல கேட்பேன், எல்லாமே கேட்பேன்.
சந்தோஷம்மா சந்தோஷம்மா.
ஆ பாப்பாவுக்கு ஆ
இருபத்தி ரெண்டு ஜூன் ஆயிரத்தி அதாம்மா இருபத்தி ரெண்டு ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் பிறந்திருக்கீங்க. உத்தர நட்சத்திரம், கன்னி ராசியில் பிறந்திருக்கீங்க.
ட்வின்ஸு, ரெண்டு ட்வின்ஸு, ரெண்டு பாப்பாவும்.
ஓ, ரொம்ப நல்லதுமா.
ஆ.
இவங்க ஹாரோஸ்கோப் ரீதியாக பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஜாதகத்தில் ஏழாம் இடத்துல சனி பகவான் சம்மந்தப்பட்டிருக்கங்காட்டி, அதாவது லேட் மேரேஜ்னு சொல்லுவாங்க இல்லையா, கொஞ்சம் லேட்டாக நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருந்துருக்கு. அதே மாதிரி அது லேட்டாக நடந்தால் தப்பு கிடையாது. விவாக தோஷ நிவர்த்தின்னு சொல்லுவாங்க. வீட்டு பக்கத்தில் இருக்க கோயில் அர்ச்சகர்கிட்ட கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, விவாக தோஷ நிவர்த்தி ஒரு பரிகாரம் பண்ணிக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா தம்பதி பூஜைன்னு சொல்கிறது. தம்பதி பூஜைன்னா இந்த கோயில் அர்ச்சகர்கிட்ட வயசானவ யாராக இருந்தா அப்படின்னு சொன்னால் அந்த வயசானவாளை உட்கார வச்சு இந்த பொண்ணு கையால் அவளுக்கு வஸ்திரம், வஸ்திரம்னா துணி, அடுத்தது திருமாங்கல்யம், திருமாங்கல்யம் வாங்கி கொடுக்கறது, அதெல்லாம் வாங்கி கொடுத்து நமஸ்காரம் பண்ணுறது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி வேம்பு அரசங்கழந்த பிள்ளையாருக்கு தினம் விளக்கேற்றி வர இவங்களுக்கு வந்து அந்த தோஷ நிவர்த்தியாகி சீக்கிரமாக திருமண யோகத்துக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருந்துருக்கு. ஜாதகம் நல்லா இருக்குது. இந்த ஒரு தோஷத்தினால் தடங்கள் நிறையா இருக்கங்காட்டி இருக்குது. குலதெய்வ வழிபாடு இன்னும் ரொம்ப ஸ்ரத்தையாக பண்ணிக்கிறது நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பகவதி அம்பாள் கோயில் கேரளாவில் பகவதி கோயிலுக்கு போடுறது, அதாவது சோட்டானிக்கரை போயிட்டு வர்றது உன்னதமான பலன்கள் கொடுக்கும். நிறைய தடங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தடங்கள்லாம் நிவர்த்தி ஆகுமா.
ரொம்ப நன்றி சார். அடுத்த நேயர் வணக்கம், இது உங்கள் நேரம்.
ஆ என் பேர் செல்வி மேடம்.
செல்விமா, யாருக்காக கேட்கணும்?
என் வீட்டில் அவங்க எங்கள் வீட்டுக்காரங்க கேட்கணும்.
சரி, அவங்களோட பிறந்த தேதி நேரம் சொல்லுங்க.
இருபத்தி ஆறு ஆறு எழுபத்தி நாலு.
நேரம்மா?
நேரம் வந்து அஞ்சு ஏழு மூணுன்னு போட்டிருக்கு சார் ஜாதகத்தில். எனக்கு சரியாக தெரில.
அஞ்சு ஏழு மூணுன்னு போட்டிருக்குங்களா?
ஆ நாழிகை நொடி வினாடின்னு போட்டிருக்கு.
சரி, அவங்களோட ராசி நட்சத்திரம்?
முப்பது நொடின்னு போட்டிருக்குது. ராசி வந்து கன்னி ராசி, அஸ்த நட்சத்திரம்.
ஓகே, என்ன விஷயமா கேட்கணும்னு நினைக்கிறீங்க?
சார் அவங்க வெளிநாட்டில் இருக்காங்க. ஆனாலும் வேலை கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. அதான் இங்கே ஊருக்கு வரலாமா இல்லை அங்கேயே இருக்கலாமான்னு கேட்கணும்.
சரி, கண்டிப்பா.
வணக்கம்மா.
ஆ வணக்கம் சார். சார் நான் அவங்க எங்கள் வீட்டில் அவங்களுக்கு கேட்கணும் சார்.
சரிம்மா, இவங்க என்ன டைம் பிறந்தாங்க தெரிலன்னு சொன்னீங்களே?
அவங்க வந்து வெளி வெளிநாட்டில் இருக்காங்க.
ம்
ரொம்ப என்ன சொல்கிறதுனே தெரில. வெளிநாட்டில் இருக்காங்க, வெறும் ரொம்ப கஷ்டமாக இருக்காங்க.
ம்
வேலை வேறு இப்போ பிரச்சனையாக இருக்குது. அன்னைக்கு போன வாரம் கூட ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி ஆயிடுச்சு.
ம் ம்
அது எதுக்கு எடுத்தாலும் ஃபைன் ஃபைன்னு ஃபைன் கட்டியே அவங்க லைஃப் போயிடும் போல சார்.
என்ன என்ன வேலைக்கு போகிறாங்க?
டிரைவிங்கா டிரைவர் தான் சார் அவங்க.
நீங்கள் வெளிநாடு போகிறதுக்கு முன்னாடி ஜாதகம் பார்த்தது உண்டா?
ஆ பார்த்தோம் பார்த்து தான் சார் அனுப்புனோம் அவங்கள.
சரி, இவங்களுக்கு வெளிநாடு போகிறதுக்கு முன்னாடி ஜாதகம் பார்த்துருக்கீங்க, நல்லா இருக்குன்னு சொன்னாங்க இல்லையா?
ஆமாம், வெளிநாடு தான் அவங்க இருக்கணும், ஐம்பது ஐம்பது வயசு வரைக்கும் அவங்க தான் இருக்கணும்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ வே வேலை செட்டே ஆக மாட்டேங்குது சார் ஒன்றும்.
சரி சரி, இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து இந்த பிரச்சனைகள் அடிக்கடி இருந்துட்டு இருக்காமா, அதாவது வேலை வாய்ப்பு பிரச்சனை.
ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார்.
சரி, எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ரொம்ப அற்புதமான தசை குரு தசை இவங்களுக்கு. ஆனால் நடக்கக்கூடிய புத்திநாதர் பார்த்துட்டிங்கன்னா புதன் புத்தின்னு சொல்லுவாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது மட்டும் புதன் புத்திக்கு முன்னாடி இருக்கிற சனி புத்தி இரண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து இருக்குது. இந்த சனி புத்தி புதன் புத்தி இந்த ஜாதகத்தை பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன உபாதைகள் கொடுக்குற அளவுக்கு இருந்துட்டு இருக்கு. இவங்களுக்கு என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா சுதர்சன ஜபம், கணபதி ஹோமம் ஒன்று பண்ணி சுதர்சன ஜபம் வீட்டில் பண்ணிக்கிறது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கும். ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பதிமூணு வாரம் சிவலிங்கத்துக்கு பாலபிஷேகம் பண்ணணும். ராகு கால துர்கா பூஜை பண்ணிக்கிறது இவங்களுக்கு மேலும் வேலை வாய்ப்பில் நல்ல மாற்றத்தை கொடுக்கும். உதாரணத்துக்கு இன்னொன்று சொல்கிறோமா, நீங்கள் வாங்க வாங்கன்னு சொல்லி இங்கே வந்ததுக்கப்புறம் வேலை வாய்ப்பு சரியில்லாமல் இருக்கும். ஸோ ஆக அந்த இடத்துல வேலைக்கு வேறு இடத்துக்கு மாற்றம் பண்ணுறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். துர்கா வழிபாடு, ராகு காலத்தில் துர்கா வழிபாடு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். வேலை வாய்ப்பில் நல்ல முன்னேற்றம் கொடுக்கும். ஏன்னா இடைப்பட்ட காலகட்டத்தில் வந்துட்டு ஒரு ஒரு மாதமாக ரெண்டு மாதமாக இருந்து திரும்பி போகிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்குமா.
ரொம்ப நன்றி சார். அடுத்த நேயர் வணக்கம், இது உங்கள் நேரம்.
ஆ hello madam.
வணக்கம் சார், உங்க பேர் சொல்லுங்க.
ஆ நான் மதுரையிலேருந்து ராஜ்குமார் பேசுகிறேன் மேடம்.
யாருக்காக கேட்கணும்?
எனக்காக தான் மேடம்.
கண்டிப்பா. உங்களோட பிறந்த தேதி நேரம் தெரியுங்களா?
ஆ தெரியும் மேடம்.
சொல்லுங்க சார்.
ஆறு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு.
நேரம்
நேரம் வந்து முப்பத்தி மூணு நாற்பத்தொம்போது நாளிகை அப்படின்ற மாதிரி போட்டிருக்கு. முப்பத்தி மூணு.
முப்பத்தி மூணு நாற்பத்தி ஒன்பது.
ஆமாம் மேடம்.
சரி, ராசி நட்சத்திரம் தெரியுங்களா?
ராசி வந்து மகர ராசி, அவிட்டம் நட்சத்திரம், விரு விருச்சக லக்னம்.
ம், கண்டிப்பா. என்ன விஷயம் கேட்கணும்?
மேடம் நான் எத்தனையோ தொழில் பண்ணிட்டேன் மேடம்.
சரி.
நிறைய தொழில், அதாவது ஜவுளி கடை வச்சுருந்தோம், அப்புறம் கேபிள் டிவி ஆப்ரேட்டராக இருந்தேன், அப்புறம் ஃபாரின் வந்து டிரைவராக போனேன்.
ம், சரி
எதுவுமே எனக்கு செட் ஆகலை. இப்போ சினிமாவில் சில வாய்ப்புகள் வருது மேடம்.
சரி,
அது நான் தொடர்ந்து செய்யலாமா? அது செய்யறதுனால ஏதாவது மேற்கொண்டு நல்ல பலன் இருக்குமா? அதை கேட்டு தெரிஞ்சுக்கிறணும்.
கண்டிப்பா.
ஆ சார் மகேஷ் சார் வணக்கம்.
வணக்கம் சார்,
உங்கள் நிகழ்ச்சி எல்லாத்தையும் நான் டெய்லி காலையில் டிவியில் பார்த்துடுவேன்.
ரொம்ப சந்தோஷம்.
நீங்கள் என் ராசிக்கு சொல்கிற அந்த இதை என்னமோ எனக்கே சொல்கிற மாதிரி நான் நினச்சி பார்க்குறது.
நன்றிங்க,
உங்களை மீட் பண்ணணும் அப்படின்ட்டு ரொம்ப ஆசை எனக்கு.
நன்றி, ரொம்ப நன்றி. கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் நம்ம நேரில் பார்ப்போம். அடுத்த அடுத்த மாதம் இதே நாள் உங்களுக்கு பிறந்த நாள்.
கண்டிப்பாக சார். ஆமாம் சார்.
நீங்கள் பிறந்த நேரம் கேட்டிருந்தீங்க இல்லையா, தெரியல, அதாவது நாழிகை வினாளிகையாக இருக்குது. இரவு வந்து இருபத்தி இரவு வந்து ஏழு மணி பதினேழு நிமிடத்துக்கு நீங்கள் பிறந்திருக்கீங்க அன்னைக்கு.
முப்பத்தி மூணு நாற்பத்தி ஒன்பதுன்னு போட்டு விட்டது. ஆ ஏழு பதினேழு. சரிங்க சார்.
கரெக்டாக இந்நேரத்துக்கு தான்.
சரி, ரைட் சார், ரைட் sir.
இந்த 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 ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரத்தில் மகர ராசி, சரிதானுங்களா?
ஆ ஆமாம் சார், கரெக்ட் தான்.
ஓகே, அவிட்ட நட்சத்திரம் மகர ராசி வந்திருக்குங்க. முதல் விஷயம், அதாவது எனக்கு வந்து உத்தியோகத்தில் ஏன் தடங்கள் இருக்குது, அடிப்படையாக ஜோதிட விஷயத்தில் தெரிஞ்சுட்டேன்னா உங்களுக்கு நல்ல பலன்கள் கொடுக்கும்.
ஆ
எனக்கு இன்னொரு கேள்வி இருக்குது, கோச்சுக்க கோச்சுக்க வேண்டாம்.
சரிங்க சார்.
அதாவது எனக்கு வந்து எனக்கு திருமணம் ஆச்சு, அதனால் நிறைய தடங்கள் ஆகுது.
சொல்லுங்க. ஆ
முந்தியெல்லாம் எனக்கு ரொம்ப வேகமாக இருந்து இப்போ தட தடங்கள் ஆகிட்டே இருக்குங்கிறத சொல்ல முடியுமா உங்களால்?
புரியல சார், எனக்கு இப்போ கேள்வி புரியல.
கமிட்மெண்ட், திருமணம் ஆனதுக்கப்புறம் கமிட்மெண்ட் ஜாஸ்தியாகிடுது, எனக்கு வந்து சரியாக இல்லை, தடங்கள் நிறையா இருந்துட்டு இருக்குன்னு சொல்ல முடியுமா?
ஆ ஆமாம் ஆமாம் சார், ஆமாம்.
ஆமாம். எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, அந்த மாதிரி என்ன வேண்டாம்னு சொல்கிறது தான் சொல்ல வந்தேன்.
சரிங்க சார்.
இரண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து சனி தசை நடக்கிறது உங்களுக்கு. இந்த சனி தசை நடக்கிறங்காட்டி இந்த விதமான எண்ணங்கள் மனசில் தோணும்.
சரிங்க சார்.
அதாவது சம்மந்தமே இல்லாத ஒரு விஷயத்துக்கு காரணம் காமிக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது நிறையா இருக்குது. இப்போ நடக்கிறது வந்து கேது புத்தி இரண்டாயிரத்தி இருபது பிப்ரவரி மாதம் மட்டும். இந்த இரண்டாயிரத்தி இருபது பிப்ரவரி மாதம் மட்டும் உங்கள் மனசில் என்ன தோன்றதோ அதை பண்ணிக்கிறது நல்லது. ஃபஸ்ட்டு நீங்கள் கேட்டது எனக்கு வேலை வாய்ப்பு சரியாக வரதில்லை, கரெக்டாக பாருங்கள் சார். ரெண்டாயிரத்தி இருபது பிப்ரவரி மாதத்துக்கு அப்புறம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கு முன்னாடி நீங்கள் சரி ஆருக்கணும், எனக்கு சரி ஆகணும், இன்னும் எனக்கு ஒரு வருஷம் இருந்தால் என்ன பண்ணுறதுன்னா தினம் தினம் பிள்ளையாருக்கு போய் அருகம்புல் வச்சு பூஜை பண்ணிக்கிறது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கும். ஒன்று. இரண்டாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து சினி ஃபீல்ட் நல்லா இருக்குமா? இப்போ உங்களை பார்த்து எல்லாரும் சிரிப்பாங்க, பின்னாடி எல்லாரும் உங்களை கைத்தட்டி மகிழ்ச்சியாக சொல்லுவாங்க. ஏன்னா உங்களுக்கு உண்டான யோகங்கள் நிறையா இருந்துன்னு இருக்கு. ஆனால் முழுமையாக அதன் மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி வேலை செய்யாத, உங்களுக்கு தெரிஞ்ச மற்ற வேலைகளும் நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா அருமையான பலன்கள். வெளிநாடு வேலை வாய்ப்பு எனக்கு கிடைக்குமா, வெளிநாடுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதிர்காலத்தில், அதாவது இன் ஃபியூச்சர் வெளிநாடு போயிட்டு போயிட்டு வரத்துக்குண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஆனால் முயற்சிகள் நல்ல பலன்களையும் இறைவனுடைய அனுகிரகமும் கிடைக்கணும். ஒரு தடவை ஆறு வாரம் செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு தொடர்ந்து போய் அர்ச்சனை பண்ணிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.
நன்றி சார். அடுத்த நேயர் வணக்கம், இது உங்கள் நேரம்.
ஹலோ,
வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க.
என்னோட பேர் வந்து ஐஸ்வர்யா.
ஐஸ்வர்யாம்மா, யாருக்காக கேட்கணும்?
நான் தாம்பரம் செங்கல்பட்டு தாம்பரம்லேருந்து கால் பண்ணுறேன்.
சரி,
என்னோட தம்பிக்காக கேட்க போகிறேன்.
கண்டிப்பா.
என்னோட தம்பி பேர் வந்து கார்த்திக் ராஜு.
ம்
அவர் வந்து ஏப்ரல் இருபத்தி ஆறு ஆறு ஐம்பது பிஎம் ஈவினிங் பிறந்திருக்காரு.
ம் ஓகே
ரிஷபராசி, கிருத்திகை நட்சத்திரம்.
ஓகே. பிறந்த தேதி இன்னொரு தடவை வருஷத்தோட சேர்த்து சொல்றீங்களா?
ஆ ஏப்ரல் இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு.
ம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. ஓகே, என்ன விஷயம் கேட்கணும்?
ஆமாம், சிக்ஸ் ஃபிஃப்டி ஆறு ஐம்பது ஆறு ஐம்பது ஈவினிங் பிறந்திருக்காரு.
ஓகே, என்ன விஷயம் கேட்கணுமா?
ஆ அவர் வந்து ரொம்ப நாளாகவே வெளிநாட்டுக்கு போகணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு.
ம்
ஆனால் அது கூடிய வரமாட்டேங்கிறது அவனுக்கு.
சரி.
ரொம்ப நாள் ட்ரை பண்ணி அது வரமாட்டேங்கிறது. அப்புறமா கல்யாணமும் பார்க்கலான்னு இருக்கோம்.
ம் கண்டிப்பா,
அது ரெண்டுமே நடக்குமா? வெளிநாட்டுக்கு போகணும், கல்யாணம், இது ரெண்டுமே நடக்குமா?
நிச்சயமா.
ஆ வணக்கம் சார்.
வணக்கம் ஐஸ்வர்யா. இவங்க இருபத்தி ஆறு ஏப் இருபத்தி ஆறு ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் பிறந்திருக்கார் இவர்.
ஆ ஆமாம்,
இவருடைய ஹாரஸ்கோப் பிரகாரம் சாயந்தரம் ஆறு ஐம்பதுக்கு சொல்லியிருந்தாலும் இவருடைய நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் இல்லையா?
ரெண்டாம் பாதம். ஆமாம் ஆமாம்.
ரிஷபராசியில் பிறந்திருக்கார். நீங்கள் குறிப்பிட்டு இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவ ஏராளமான பேர் இருப்பா. அதாவது சாதாரணமாக ஒரு நிகழ்ச்சிக்கு வேண்டி இப்படி சொல்லணும் அப்படின்னு கிடையாது.
ம்.
யதார்த்தமாகவே சொன்னாலும் ரிஷபராசிக்கு இப்போதைக்கு அஷ்டம சனி நடந்துட்டுருக்கு.
ஆ.
இந்த அஷ்டம சனி காலே கஷ்டகாலகன்னு சொல்லுவோம்.
ஆ.
அஷ்டம சனி காலத்தில் ஒன்றுமே இருக்காது. ஆனால் மனசு ரீதியான கவலைகள் நிறையா இருந்துட்டு இருக்கும். எனக்கு எதுவும் நடக்கலை நடக்கலைன்னு கவலையே கிடையாது. இவங்களுக்கு நிறையா வெளிநாடு வேலை வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருந்துட்டு இருக்கும். ஒன்று, திருமண யோகம் அப்படிங்கிறது பார்த்தோம்னா வர நவம்பர் மாதம் வரைக்கும் இருக்குது குரு பலன். அதுக்கப்புறம் பார்த்துட்டோம்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தான் வாய்ப்புகள் நிறையா வந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு சனிக்கிழமை சனீஸ்வரருக்கு அர்ச்சனை பண்ணிக்கிறது விசேஷமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். விடாமுயற்சி, இந்த விடாமுயற்சி பண்ணுறது பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு பதினெட்டு படி இருபது படி இருக்குது. இந்த இருபது படியில் இரண்டாவது படி ஏறி நின்றுட்டு ஐயோ எனக்கு கிடைக்கலேன்னு வருத்தப்பட்டோம், நான் மேலே ஏறலையேன்னு வருத்தப்பட்டோம் அப்படின்னு சொன்னால் அது நடக்காது. இன்றைக்கி இரண்டு படி ஏறிட்டோம், இன்னொரு பதினாறு படி ஏறிட்டோம்னா ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட திருப்பி விடாமுயற்சி பண்ணால் வேலை வாய்ப்பு உங்களுக்கு நல்ல மாற்றத்தையும் அருமையான ஒரு முன்னேற்றத்தையும் தரக்கூடியதாக இருந்துருக்கும். மற்றபடி பெருசாக ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. காளஹஸ்தி மட்டும் போயிட்டு வந்தால் நல்ல முன்னேற்றத்தை தரும்.
ரொம்ப நன்றி சார். ஸோ ஓவரால் இன்னைக்கு நேயர்கள் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக கேட்டது வெளிநாட்டுக்கு போனால் வாய்ப்பு கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி தான் கேட்டிருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக இன்றைக்கி அவங்க கேட்ட கேள்விக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் தெளிவான பதிலை கொடுத்துருப்பீங்க. அண்ட் ரொம்ப நன்றி சார். Vendhar Tv நேயர்களுக்கு நீங்கள் சொல்ல விரும்புவது?
நிறையா விஷயத்தில் பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து ஜோதிடம் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கைக்கு ஏதோ ஒரு என்னோட ஒரு ஆர்வத்தோடு கேட்குறேன் அப்படிங்கிறது கிடையாது. ரொம்ப சிரமப்படுறவா இந்த நிகழ்ச்சியில் எத்தனையோ பேர் ட்ரை பண்ணியிருப்பா. கவலையே பட வேண்டாம். நீங்கள் முயற்சி எடுக்கக்கூடிய ஒவ்வொரு நாளும் உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை நிகழ்த்தக்கூடியது இறைவனுடைய அருள் அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்ச்சியை பார்த்துன்னு இருக்கக்கூடிய ஒவ்வொரு நேயர்களுக்கும் திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய பூர்ணமான அனுகிரகத்தோட முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் திருமகனே உருகை முகன் தம்பியே நின்றுடைய தண்டை கால் எப்பொழுதும் எப்பொழுதும் நம்பியே நம்பியே கைதொழுவேன் நான் வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. மீண்டும் திங்கள் மாலை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜோதிஷாச்சாரியார் மகேஷ். நன்றி, வணக்கம்.